வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு இயந்திரத்தை தவிர்த்து வாக்கு சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த கோரியும், தேர்தலை நேர்மையான முறையில் நடத்த கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தென்காசியில் ஆர்ப்பாட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு இயந்திரத்தை தவிர்த்து வாக்கு சீட்டு முறையை நடைமுறைப்படுத்தி இந்திய தேர்தல் ஆணையம் நேர்மையான முறையில் தேர்தலை நடத்திடக் கோரியும் இன்று தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி தென்காசி மாவட்டத்தில் தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பு தென்காசி ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வம், மேற்கு மாவட்ட செயலாளர் ஜான் தாமஸ், கிழக்கு மாவட்ட செயலாளர் வசந்தகுமார், வடக்கு மாவட்ட செயலாளர் லிங்கவளவன் ஆகியோர் தலைமை வகித்தனர். தென்காசி தூத்துக்குடி மண்டல துணை செயலாளர் மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மாநில அமைப்பு செயலாளர் எல்லாளன், மாநில கருத்தியல் பரப்பு துணை செயலாளர் தமிழ்குட்டி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். தொடர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் மண்டல துணை செயலாளர் சித்திக், மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், மாநில துணை செயலாளர் ஆசிக் உசேன், பீர் மைதீன், மாவட்ட செய்தி தொடர்பாளர்கள் சந்திரன், இசக்கி பாண்டியன், விவேக், எஸ்ரா, நகர செயலாளர் ஹக்கீம் உட்பட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.